ஆமென். இன்றைக்கு நம்முடைய செய்தி 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 18வது வசனம். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது ஒரு பெரிய பலனா இருக்கு. இன்னைக்கு நம்ம எல்லா நாட்கள்லையும் ஜெபம் பண்றோம். இயேசுவை நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன பண்றோம், ருசிக்கிறவர்களா. அதாவது நமக்கு ஜெபம் பண்ணும் பொழுது ஒரு சந்தோஷம் உண்டாகும், பைபிள் படிக்கும் பொழுது ஒரு சந்தோஷம் உண்டாகும். நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் வசனம் மூலமா பேசிட்டா இல்லை ஒரு காரியத்தை நினைவுபடுத்திட்டா ரொம்ப ஹாப்பியா இருக்கும், ஆண்டவர் என்கிட்ட பேசினாரு. அப்ப நல்லா கவனிங்க, சிலுவையிலிருந்து கிடைத்த அந்த ரட்சிப்பின் ஆசீர்வாதம் யார் அதை பிடித்து வைத்திருக்கிறார்களோ, அதாவது ரட்சிக்கப்படுற இல்ல தேவனை பின்பற்ற நமக்கு அது எப்படி இருக்கும்னா ஆசீர்வாதம் அப்படின்னு இருக்கும். ஆனா கெட்டு போறவர்களுக்கோ இல்ல அந்த உபதேசத்தின் மேல வெறுப்பு இருக்கிறவர்களுக்கோ எப்படி இருக்குமான்னா அது அவங்களுக்கு ஆசீர்வாதமாவே இருக்காதான். அதனாலதான் சொல்லு, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியம். கெட்டு போகிறவர்களுக்கு, அந்த நித்திய ஜீவனை ருசிக்கவோ பெற்றுக்கொள்ளவோ விரும்பாதவர்களுக்கு அது ஒரு பைத்தியம் போல தோணுமா. என்ன இவங்களுக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் ஜோமன் நடக்கான, எப்ப பார்த்தாலும் கத்தி, இப்படி சிலர் நம்மளை என்ன பண்ணுவாங்க, குறை சொல்லுவாங்க. சில வேளைகள்ல பாருங்க, நீங்க பைபிள் படிச்சு இல்லை நீங்க அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த பைபிளை தூக்குனா போதுமே எப்ப பார்த்தாலும். சில வேளைகள்ல நம்ம உறவினர்கள், நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளை அது கிண்டலாவோ கேலியாவோ பேசுவாங்க. ஆனா வசனம் சொல்லுது, கெட்டு போறவனுக்கு அது அப்படிதான் இருக்குமா, ரட்சிக்கப்படுறவனுக்கு அதுதான் வாழ்க்கை, அதுதான் சந்தோஷம், அதுதான் சமாதானம். இன்னைக்கு ஒரு வேளை நம்மளையும் கவனிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில இந்த சிலுவை, அதாவது இயேசுடைய வேத வசனத்தையும் ஜெபிக்க, இயேசுடைய அந்த கல்வாரி அன்பை ருசிக்கிற நம்மளை சிலர் ஏளனமா பேசும் பொழுது, சிலர் சில காரியங்களை வச்சு கிண்டல் பண்ணும் பொழுது சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க. ஜெபம் பண்ணும் பொழுது சிலர் அப்படித்தான் சொல்லுவாங்க, எப்ப பார்த்தாலும் ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறியே, என்ன ஜெபம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. வசனம் சொல்லுது, அது ரட்சிக்கப்படலைன்னா அப்படிதான் இருக்கும். ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு அது எப்படி இருக்குமா, ஒரு தேவ பலன். நமக்கு வியாதி வரும் பொழுது அந்த கல்வாரியை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணும் பொழுது ஒரு பெரிய சமாதானம் கிடைச்ச போல இருக்கும். ஒரு குழப்பமா இருக்கும், பைபிள் படிச்சு ஜெபம் பண்ணும் பொழுது குழப்பம் மாறிடும். இன்னைக்கும் ஒருவேளை நீங்க யாராவது அப்படி குறை சொல்றாங்களா, கிண்டல் பண்றாங்களா, கவலைப்படாதீங்க. நம்முடைய தேவன் நம்மளை ரட்சிக்கிறதுக்காகவே இல்ல ரட்சிப்புல நடத்தி கொண்டிருக்கிறார் இந்த உபதேசத்தை கொடுத்து கொடுத்து. அதனால நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்கள் விலையேற பெற்றவர்கள். இதை விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமா நம்ம வாழ்க்கையிலையும் இந்த சிலுவையின் உபதேசம் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை என்ன பண்ணும், கொடுக்கும். அப்படியே ஜெபிக்கலாமா? இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே என் ஆசீர்வதியும், எந்தெந்த இடத்துல யார் யார் எங்களை குறைகள், கிண்டல், கேலி, தகப்பனை பேசினாங்களோ உங்க கிருபை எங்களை ஆளுகை செய்து நடத்தட்டும் இயேசப்பா. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவருடைய குடும்பங்கள் அப்பத்திலையும் தண்ணீர்லையும் சமாதானத்திலையும் சந்தோஷத்திலையும் பலுகி பெருக பண்ணும்படி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் பிதாவே, ஆமேன்.
ஆமென்.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே.
ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென்.